பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நாளை நடைபெறும் நிலையில் அவனியாபுரம் வாடிவாசல் பகுதியிலிருந்து காளைகள் வரும் பகுதி, கலெக்ஷன் பாயிண்ட், ஜல்லிக்கட்டு நடைபெறும் அனைத்து இடங்களுக்கும் சென்று மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகளை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆய்வு மேற்கொண்டார். முன்னூறு மாடுபிடி வீரர்கள், எழுநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்கும் ஜல்லிக்கட்டு போட்டியை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இதேபோன்று மருத்துவ உதவிக்காக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்களும் கால்நடைகளுக்கான ஆம்புலன்ஸும் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. போட்டி நடைபெறும் பகுதியில் மீட்பு மற்றும் அவசர உதவிக்காக தீயணைப்புத்துறை, ரெட்கிராஸ் அமைப்பினர் பணியில் ஈடுபடுவர். போட்டியில் ஒரு சுற்றுக்கு முப்பது மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்படுவர். வெற்றி பெறும் காளையர்கள் காளைகளுக்கு தங்கம், வெள்ளி நாணயங்கள், பைக், குக்கர், ஃப்ரிட்ஜ், கிரைண்டர் உள்ளிட்ட ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்படும். அதேபோல் மாடுகளை பிடிக்கும் வீரர்களுக்கும் தலா ஒரு தங்க காசு வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான கட்டுப்பாடுகளை மதுரை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வெள்ளக்கல் ரோடு, திருப்பரங்குன்றம் ரோடு மற்றும் முத்துப்பட்டி ரோடு வழியாக காளைகளை ஏற்றி வரும் வாகனங்களை முத்துப்பட்டி சந்திப்பு வரை மட்டுமே அனுமதிக்கப்படும். காளைகளை ஏற்றிக் கொண்டு வரும் வாகனங்கள் அவனியாபுரம் முத்துப்பட்டி சந்திப்பில் நிறுத்த அனுமதிக்கப்பட்டு பின்னர் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் உரிமையாளர்கள் அவருக்கு உதவியாக ஒரு நபர் மட்டும் வரிசையில் நிற்க அனுமதிக்கப்படுவர். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகள் மற்றும் உரிமையாளர்கள் மாவட்ட நிர்வாகம் அனுமதித்த புகைப்படத்துடன் கூடிய அனுமதி சீட்டுகளுடன் வந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். ஜல்லிக்கட்டு காளைகளுடன் வரும் உரிமையாளரும் மற்றும் உதவியாளரும் மதுபோதையில் இருக்கக்கூடாது ஆகிய கட்டுப்பாடுகளை காவல்துறையினர் விதித்துள்ளனர்.